ஒருத்தன் இந்த அக்னி வெயில்ல தெரு தெருவா கடை கடையா ஏறி இறங்கி நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்கான். ஒரு டீ கடைக்கு போனோன்னே அந்த டீ கடைக்காரன், ஏன் தம்பி இந்த வெயில் இப்படி அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்படுற, எல்லா நோட்டீஸும் என்கிட்ட கொடுத்துரு, நான் கடைக்காரங்கெல்லாம் கொடுத்துறேன்னு இருக்கான். அதுக்கு அவன் விவரமா, இந்தாங்க ஒரு நோட்டீஸு, என் மேலே இவ்வளோ அக்கறை இருந்தா இது ஒரு 100 செராக்ஸ் எடுத்து வர்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துருங்கன்னு இருக்கான். டீ கடைக்காரனுக்கு லேசாக கோவம் வந்துடுச்சு. ஏப்பா உனக்கு ஏதாவது உதவி பண்ணலான்னு பார்த்தா நீ நக்கல் பண்றேன்னு கேட்டிருக்கான். அதுக்கு அவன், ஏயா எல்லா நோட்டீஸும் நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிடணும், நீ நோகாம கடைக்கு வரவங்களுக்கெல்லாம் போண்டாவை பொட்டலம் கட்டி கொடுத்துட்டு இருப்ப, உன்ன மாதிரி நான் எவ்வளோ பேர்த்த பார்த்துருப்பேன், போயா அப்படின்னு அவன் போயிட்டே இருக்கான். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.
மாப்பிள, நான் இன்னும் 6 மாசத்துல ஆடி கார் வாங்கிடுவேன். டேய், நீ ஒரு நாள் ஆடினாலே சகிக்க முடியாது, இல்ல 6 மாசம் ஆடுறிய எவன்டா பாப்பான்? நான் ஆடி கார் வாங்குறேன்னு சொன்னதை எப்படி தப்பா புரிஞ்சிச்சு பாரு, ஒராம புடிச்சது.
பையன் அம்மாட்ட கேட்குறான், என்னம்மா டின்னர்? முட்டை சோறுடா. போமா, எப்ப பார்த்தாலும் முட்டை சோறா, எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் அப்பா கூட கடையில் போய் பரோட்டா சாப்பிட்டுறேன்ட்டு அவன் போயிடுறான். பக்கத்து வீட்டில் பொண்ணு அவங்க அம்மா கிட்ட, அம்மா என்னம்மா dinner? Pepper egg fried rice. அம்மா கேட்கும் போது சூப்பரா இருக்குதுமா, எச்ச ஊறுது, நான் இப்பவே சாப்பிட்டாருன்னு சந்தோஷமா சாப்பிடுது. ரெண்டுமே ஒண்ணுதாங்க. மதியம் மிச்சமான சாப்பாட்டுல முட்டையும் பெப்பரும் போட்டு பண்ணணுதான். சோறு வைக்கிறது முக்கியம் இல்ல, பேர் வைக்கிறதா முக்கியம். ஆண்களுக்கு வயசாயிடுச்சுன்னு கண்டுபிடிக்க என்ன அறிகுறி தெரியுமா? நரமுடி, தோல் சுருக்கம், மருந்து மாத்திரை இதெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம ஒய்ஃபு நம்மளை நம்பி இவன் இனி எதுக்கு சரி வர மாட்டான்னு தனியா எங்க போனாலும் போயிட்டு வான்னு அனுப்பி வைப்பாங்க பாருங்க, அதுதான்.
ஒரு மேஜிக் மேன் டம்ளர்ல தண்ணி ஊத்தி கவுக்க ஒரு அழகான கட்சி வெளியே வருது. கூட்டத்துல இருந்த அத்தனை பேரும் அதிசயமா பார்த்து கை தட்டுறாங்க. ஆனா ஒருத்த மட்டும் மூஞ்ச உம்முன்னு வச்சு உக்காந்துருக்கான். மேஜிக் மேன் அவனை பார்த்து, ஏப்பா கை தட்டாம கம்முன்னு இருக்க, இதை பார்த்தா உனக்கு அதிசயமா தெரியல? அதுக்கு அவன், அட போயா, நீ ஒரு டம்ளர் தண்ணியில ஒரு கர்ச்சிப்பு தான் வர வச்ச, ஆனா என் பொண்டாட்டி 2 சொட்டு கண்ணீர்ல 10 செட்டு சுடிதாரு 10 புடவை வர வச்சிடுவா.
ஒருத்தன் ஃப்ரெண்டு கிட்ட நைட்லாம் தூக்கமே வர மாட்டேங்குதுடா, பெரிய குழப்பமா இருக்குதுன்னு புலம்பி இருக்கான். அவன் ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதடான்னு பாடிட்டு நீ ரொம்ப நல்லவன்டான்ட்டு போயிட்டே இருக்கானா.
மனைவி கணவன்ட்டு கேக்குறாங்க, ஏங்க எதிர் வீட்டுக்காரரை பார்த்தா பெரிய ஆபீசர் மாதிரி தெரியுது, அவர் வேலை செய்யற இடத்துல நம்ம பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்க சொல்லுங்களேன். அதுக்கு அவர் சொல்றாரு, ஏமா அவரு ஜெயில வேலை பார்க்கறாரு, ஏதாவது கைதியை மாப்பிள்ளை ஏக்கிடலாமா? அந்த அம்மா பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க.
டேய், இப்பெல்லாம் என் பொண்டாட்டி குனிஞ்ச தலை நிமிர்தா இல்லடா. எப்படிடா ஆச்சரியமா இருக்க, என்ன மாயம் பண்ண? அது ஒண்ணு இல்ல மச்சி, ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் போன் வாங்கி கொடுத்தேன். அன்னைக்கு குனிஞ்சவதான் இன்னும் நிமிரல. நான் நிம்மதியா இருக்கேன்டா.
ஒரு டாக்டரோட வேண்டுதல் என்னவா இருக்கும்? இந்த ஊர்ல எல்லாருமே நோயாளிகளா இருக்கணும்னு வேண்டிக்குவாரு. ஒரு வக்கீல் என்ன எதிர்பார்ப்பாரு? இந்த ஊர்ல எல்லாருமே பிரச்சனைகளோட இருக்கணும்னு நினைப்பாரு. ஒரு போலீஸ்காரரு இந்த ஊர்ல எல்லாருமே அக்யூஸ்டா இருப்பானுங்களோ நினைப்பாரு. ஆனா ஒரு திருடன் தாங்க ரொம்ப நல்லவன். அவனுடைய வேண்டுதல் என்னவா இருக்குன்னு தெரியுமா? இந்த ஊர்ல எல்லாரும் நல்ல வசதியா வாழணும், நைட்ல எல்லாரும் நிம்மதியா தூங்கணும்னு வேண்டுறது அவன் மட்டும்தாங்க.
ஒரு அம்மா எல்கேஜி படிக்கிற தன் பையன்கிட்ட, செல்லம் முயலுக்கு 5 கால்னு போட்டிருக்க, பரவாயில்லையா டீச்சரும் மார்க் போட்டு குட்டுன்னு போட்டிருக்காங்களே, எப்படி தங்கம்? அதுக்கு பையன், அம்மா எல்லாரும் 10 கால் 5 கால்னு தப்பு தப்பா போட்டிருந்தாங்கம்மா.
சில ஆண்கள் வெளியே என் பொண்டாட்டி கேட்க வேண்டிய அவசியமே இல்லைங்க, அவட்ட என்ன கேட்கறது, அவன் என்ன பெரிய கொக்கா, எதா இருந்தாலும் நான் எடுக்கிறதா முடிவு. வீட்டுக்கு உள்ள செல்லம், உன்னை கேட்காம நான் என்னைக்காவது முடிவு எடுத்திருக்கேனா? நீ என்ன சொல்றியோ அதாம்மா வேத வாக்கு. நான் என்னைக்காவது உன் பேச்சை மீறி இருக்கேனா? இதே சில பெண்கள் வெளியே என் வீட்டுக்காரர் கேட்டுட்டு சொல்றேங்க, எதா இருந்தாலும் அவர் கேட்காம என்னால எதுவுமே செய்ய முடியாது, அவரு என்ன சொல்றாரோ அதுதாங்க முடிவு. இதே வீட்டுக்கு உள்ள, யோ நீ என்னையா சொல்றது, நான் என்ன கேட்கறது, உன் பேச்சை கேட்டு நான் பட்ட அவதி போதும், இனிமேல் என்ன பண்ண எனக்கு தெரியும், நீ கம்முன்னு இரு, வாயை பொளந்த வாயிலே போட்டுருவேன். இதுக்கு மேல அவன் ஏதாவது பேசுவாங்கிறீங்க?
என் பையன் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறான். ஃபீஸு 10 லட்ச ரூபா கட்டிட்டு திரும்பும் போது என்னை கூப்பிட்டு சொல்றாங்க, உங்க பையன் சரியா படிக்க மாட்டேங்கிறான், வீட்டுல நல்லா சொல்லி கொடுங்கன்னு என்கிட்டயே சொல்றாங்க. இத நான்லாம் அவங்க கிட்ட சொல்லணும், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, என்னடா உலகம்.
இந்த செல்போன் வாங்கினதுலேருந்து ஒரு டவுட்டு, நைட்டில் செல்லை நோண்டுறதுனால நமக்கு தூக்கம் வர மாட்டேங்குதா, இல்லை தூக்கம் வராதனால செல்லை நோண்டிட்டு இருக்கிறோமா? எப்படியோ செல்லை நோண்டிக்கிட்டே லைட்டையும் ஆஃப் பண்ணாமல் செல்லையும் ஆஃப் பண்ணாமல் அப்படியே சொக்கி தூங்குறமே, அது ஒரு அலாதி சுகம்தான். ஹைவேல 100 கிலோமீட்டர் பயங்கர ஸ்பீட்ல ஒரு டாக்ஸி போயிட்டு இருக்குது. திடீர்னு டிரைவரு, ச்சே என்ன கொடுமை சார், ரோட்டோரத்துல ஒரு மரம் கூட இல்லையன்னொன்னே பயணிக்கு பயங்கர சந்தோஷம். வாவ் சூப்பர், இயற்கை சூழலை பத்தி இவ்வளவு ஃபீல் பண்றீங்க, நீங்க ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலரா? அவன், அட போயா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, வண்டியில பிரேக் பிடிக்கலையான்னு பயணி பயங்கரமா அலறி, அடங்கொப்புறானே நம்ம கதை இன்னைக்கு பள்ளத்தாக்குல தான் முடிய போகுதாங்கும் போது தடான்னு ஒரு சவுண்டு, கதை முடிஞ்சது. வீட்டுல சண்டையே வராது. இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி பாருங்க. உங்க ஒய்ஃப் பேசும்போது நீங்க பேசாதீங்க, அவங்க பேசலைன்னா நீங்க சுத்தமா பேசவே பேசாதீங்க, அப்ப சண்டையே வராது.
அந்த காலத்துல படிக்காத பொம்பளை பிள்ளைங்க ஏதாவது கருத்து சொன்னா படிக்காத கதையெல்லாம் பஞ்சாயத்து பேசுன்னு நக்கல் அடிக்கிறது. ஆனா இன்னைக்கு படிச்ச பொண்ணுங்க ஏதாவது கருத்து சொன்னா இதெல்லாம் படிச்ச திமிர்ல பேசுதுன்னு பொறாமையில கூவுறது. என்னங்கடா உங்க உலகம்.
ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, என்னன்னு கேக்குறீங்களா? புருஷன்காரனுங்க அடிச்சானுங்கன்னா திருப்பி அடிக்கிறதுல நம்ம இந்திய நாட்டு பெண்கள் 3வது இடத்துல இருக்காங்களாம். 3வது இடத்துல இருக்கிற நமக்கே இந்த அடினா முதல் இடத்துல இருக்கிற நாட்டுக்காரனுங்க உசுரோட இருப்பான்னு நினைக்கிறீங்க?
கோபத்தை கட்டுப்படுத்த சில எளிய வழிகள். உங்களை கோபப்படுத்துறது உங்களை விட சின்ன வயசா 10 வரைக்கும் எண்ணுங்க, அப்புறமா பேசுங்க. உங்களை கோபப்படுத்துறது உங்களுக்கு சமமானவரா 30 வரைக்கும் எண்ணுங்க, அப்புறமா பேசுங்க. உங்களை கோபப்படுத்துறது உங்களை விட பலசாலியா 100 வரைக்கும் எண்ணுங்க, அப்புறமா பேசுங்க. இங்கெல்லாம் நல்லா கவனிக்கணும். உங்களை கோபப்படுத்துறது உங்க பொண்டாட்டியா எண்ணிக்கிட்டே இருங்க, நிறுத்திடாதீங்க. திடீர்னு அவங்க என்ன ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரெண்டு காலையும் பிடிச்சி தோப்புக்காரமா போட்டுக்கிட்டே இருங்க. அப்பதான் உங்க கோபமும் கட்டுப்படும், குடும்பம் சந்தோஷமாவும் இருக்கும்.
ரோடு ஓரங்கள்ல சோத்துல யூரின் பாஸ் பண்ற விஷயம் நம்முடைய நாட்டுல மட்டுமல்ல, வெளிநாடுகள்லயும் பெரிய பிரச்சனையா தான் இருக்குது. வர்றவன் போறவன்லாம் ஒரே சோத்துல அடிக்கிறது, கடந்து போறவங்க மூக்க பிடிச்சிட்டு தான் போக வேண்டியதா இருக்குது. அவ்வளவு துர்நாற்றம். இவ்விடம் சிறுநீர் கழிக்காதீர்கள் போர்டு வச்சா எவனுமே கண்டுக்கிறதே கிடையாது. இங்க நாய்கள் தான் சிறுநீர் கழிக்கும்னு கேவலமான போர்டு வச்சா அதையும் படிச்சு ஒருத்தன் ஒத்த காலை தூக்கிட்டு அடிச்சிட்டு இருக்கிறான்.
இதுக்கு தான் அமெரிக்கால அல்ட்ராடெக் கம்பெனிக்காரங்க ஒரு புது விதமான பெயிண்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பெயிண்டை சோத்துல அடிச்சிட்டோம்னா அது மேல எவனாவது யூரின் பாஸ் பண்ணா அந்த ஒட்டுமொத்த யூரினும் எவன் அடிக்கிறானோ அவன் மேலேயே தெரிச்சு பேண்ட் ஷர்ட்ல நனைய வச்சிருமா. அப்படி ஒரு பெயிண்ட் தாங்க நம்ம ஊருக்கு கொண்டு வரணும்.
எவனையாவது பழி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அவன் கையில ஒரு 500 நோட்டை கொடுத்து சில்லறை மாத்திட்டு வான்னு சொல்லுங்க. அவன் தெரு தெருவா நாய் மாதிரி லோ லோன்னு அலைஞ்சு திரிஞ்சு வேர்த்து விறுவிறுத்து வெறுமனே வருவான் பாருங்க. அதை பார்த்து நல்லா ரசிங்க.
கிராமத்தான் ஒருத்தன் செருப்பு வாங்க போயிருக்கான். நண்பன் சொல்லி விட்டுருக்கான், டவுன்ல என்ன ரேட் சொன்னாலும் நீ பகுதி ரேட்டுக்கு கேளு, இல்லைன்னு உன்னை ஏமாத்திடுவாங்கன்னு. இவனு போட்டு பார்த்துட்டு செருப்பு என்ன ரேட்டுன்னு கேட்டிருக்கான். கடைக்காரர் 500 ரூபா சொல்ல 250 ரூபாய் கிடைக்குமான்னு கேட்டிருக்கான். என்னப்பா பகுதிக்கு பகுதி குறைக்கிற, அவ்வளோ குறைக்க முடியாது, 400 ரூபா கொடுன்னு கேட்க இவன் 200 ரூபாய் கிடைக்குமான்னு கேட்டிருக்கான். என்னடா இவ்வளவு அநியாயத்துக்கு கேட்கிற, அவ்வளோ முடியாது, 300 ரூபா கொடு அப்படின்னு 150 ரூபாய் கிடைக்குமான்னு கேட்டிருக்கான். இவரு கடுப்பாயிருச்சு, என்னடா இவனோட பெரிய தொல்லையா போச்சு. டேய் தம்பி, மொத போனி உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், ஒரு 200 ரூபா குடுறா எடுத்துட்டு போடான்னு 100 ரூபாய் கிடைக்குமான்னு கேட்டிருக்கான். அவருக்கு டென்ஷன் ஆகி பிபி எகிரி நெஞ்ச கையில பிடிச்சிக்கிட்டு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க, டேய் எனக்கு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்குடா, நீ காசே தர வேணாம்டா, சும்மாவே எடுத்துட்டு போடா அப்படின்னு சொன்னோன்னே இவன் உடனே நிதானமா, அப்படின்னா இதே மாதிரி என் பொண்டாட்டிக்கு ஒரு செருப்பு கொடுங்கன்னு கேட்டிருக்கான். அவரு நெஞ்ச பிடிச்சிட்டு பொத்துன்னு கீழே விழுந்துட்டாராம்.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, எங்களுடைய ஆட்சியில் லஞ்சம் கொடுத்தால் வேலை நடக்கும் என்ற நிலை இருந்தது. ஆனா இன்னைக்கு இந்த ஆட்சியில எவ்வளவுதான் லஞ்சம் கொடுத்தாலும் வேலை நடக்காதுன்ற நிலை தான் இருக்குது. ஆகவே நன்றாக சிந்தித்து பாருங்கள். உங்களது பொன்னான வாக்குகளை வருகிற தேர்தலில் எங்களுக்கே வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
புலிக்கு கல்யாணம். எல்லா விலங்குகளும் விருந்து சாப்பிட்டுட்டு 4 அடி தள்ளி நின்று வாழ்த்து சொல்லியிருக்குதுங்க. பக்கத்துல போறதுக்கு பயம். புலிக்கு ஒரே கர்வம், பொண்டாட்டி புலிக்கு ஒரே பெருமை. அப்போ ஒரு பூனை சரசரன்னு நேரா புலிகிட்ட போய் ஹாப்பி மேரிட் லைஃப்னு பொக்கே கொடுத்துருக்கு. எல்லா மிருகங்களும் திகச்சு பார்க்கதான். புலிக்கு பயங்கர ஆத்திரம். டே பொடியா, எல்லாரையும் கிட்ட வர்றதுக்கு பயப்படுறாங்க, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பக்கத்துல இருந்து பொக்கை கொடுப்பேன்னு டே கண்ணை உருட்டி உருமை. பூனை குலுங்கி குலுங்கி சிரிச்சுக்கிட்டே, டே தம்பி, கல்யாணத்துக்கு முன்னாடி நானும் புலியாதாண்டா இருந்தேன் அப்படின்னுச்சான்.
டாக்டர் சார், இங்க வாங்க சார். ஆ சொல்லுங்க. வெறும் தலைவலின்னு தான் உங்களை பார்க்க வந்தேன். தலையில ஒரு பெரிய பேண்டேஜ் சுத்தி ஐசில அட்மிட் பண்ணிட்டீங்களே, எனக்கு தான் ஒண்ணுமே இல்லையே. என்னது உனக்கு ஒண்ணுமே இல்லையா? என்னை பார்த்து நிச்சயம் என்ன தெரியுதா? இந்த டகால்ட்டி வேலை என்கிட்ட காட்டாத. உனக்கு அயனாவரத்துல 5 வீடு வாடகைக்கு விட்டுருக்க, பெசன்ட் நகர்ல பெரிய பங்களா இருக்கு, டெல்லியில ஏர்போர்ட்லயே பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்க. உனக்கு என்னென்ன சொத்து எங்கெங்க இருக்குன்ற முழு விவரமும் எனக்கு தெரியும். என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு சும்மா நடிக்கிறியா ரஸ்கல். டாக்டர் என்னை வெளியில விடுங்க, வீட்டுக்கு போகணும். உன்னையெல்லாம் 6 வருஷத்துக்கு ஐசியூல புக் பண்ணியாச்சு, வெளியில எல்லாம் விட முடியாது, கம்முன்னு படுத்திருக்கணும். என் சொந்தக்காரர் எல்லாத்தையும் பார்க்கணும்ல. உங்க சொந்தக்காரங்களாம் அந்த கண்ணாடி ஓட்ட வழியா பார்த்துப்பாங்க, நீங்க படுத்த மேனிக்க அமைதியா பார்த்துட்டு இருக்கணும். என் தலை விதி, வந்தது தப்பா போச்சு.